அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன், நீலமேக சுவாமி அணுகுதலுடன், ஓம் தீபிகா தேவி அருளாசியுடன் இப்போ நாம் காணவிருப்பது கடகராசிக்கு நவம்பர் மாத பலன்கள். எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகத்தோடு புனர்பூசம் நாலாம் பாதம், பூச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஆயிலி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு. சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு பேச்சு திறமையில் வல்லவராகவும் மற்றவர்களை எளிதில் வசீகரப்படுத்தக்கூடிய தோற்றம் கொண்டவராகவும் இயற்கையிலே இருப்பீர்கள். உங்கள் ராசிக்கு வந்து நவம்பர் மாதம் நாலில் அஞ்சு சூரியன், அஞ்சில் செவ்வாய், எட்டில் ராகு சஞ்சரிப்பால் எதிலும் பொறுமையோடு நிதானமாக செயல்படக்கூடிய நேரமாகும். இந்த நேரம் அப்படி தான் இருக்குது. நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. நிதானமாக கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. எதாக்காலம் ஆமாஞ்சாமி போட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. வெளியூர் பிரயாணங்களை வந்து ரொம்ப அவசியமாக இருந்தால் சரி போங்க, இல்லைன்னா போவேணாம். ஏன் போயிட்டு நம்ம கஷ்டப்பட்டுட்டு, அதால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. பண வரவுகள் ஏற்ற இறக்கமான நிலை உண்டாகும் என்ன என்றாலும் வீண் செலவுகளை குறைச்சிங்க. அனாவசியமாக ஹோட்டலில் போய் அந்த ஆர்டர் கொடு இந்த ஆர்டர் கொடுன்னு சொல்லிட்டு வயிறை வீணாக்கிங்காதீங்க. ஷாப்பிங் மால் போகிறேன் அது போகிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் குறைச்சிங்க. அது நேரம் வரப்போ அது செயல்படுத்திங்க. இப்போ சூழ்நிலை இப்படியும் அப்படியுமா இருக்கிறதுனால கொஞ்சம் நாமளாக கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் நிதானம் வேணும். செய்யலாமா வேணாமா அப்படின்னு ரொம்ப சிந்தித்து உங்கள் மனசாட்சியை கேட்டுங்க. இறைவனை வந்து அனுக்கிரகம் பெற்று கொடுக்கலாமா வேணாமா, அதுமாரி வாங்குறா இருந்தாலும் வாங்கலாமா வேணாமா. ஏன்னா வாங்கிட்டு அவஸ்தைப்படுறது ஒரு பக்கம், அப்புறம் இன்னொன்று பக்கம் கொடுக்குறவங்களாலும் கொடுத்துட்டு அவஸ்தைப்படுறது ஒரு பக்கம். அப்படி இல்லாமல் கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யுங்க. தொழில் வியாபாரம் மற்றபடி எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் எப்படியாவது ஜெயிச்சிருவீங்க. எதிர்நீச்சல் போட்டாவது அதுக்குண்டான வழிமுறைகள்லாம் இந்த நவம்பர் மாதம் இருக்குது. இப்போ போன மாதம் வெறும் செலவிட்டமாக விட்டு இனிமேல் வரவாக தான் இருக்கும். செலவை குறைச்சிக்கிட்டா. உத்தியோகஸ்தர்கள் வேலை வாய்ப்பும் இப்போ ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அப்புறமேல நல்ல வேலை வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரிகள் மேலே உள்ள பணிகளெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. எதிர்த்து பேச வேணாம். எது சொன்னாலும் சரி செய்கிறேன் பார்த்துக்கிறேன் கொண்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னாலே எந்த விதமான பிரச்சனை செய்கிறீங்க செய்யலை அடுத்த பிரச்சனை. எடுத்தோன்னே நல்ல வார்த்தையை உபயோகப்படுத்துங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். ஏதாவது நிம்மதியான வாழ்க்கை ஓட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
அதிகமாகவும் பேச வேணாம், கேட்ட கேள்வி பதில் அப்படின்னு சொல்லி அதோடு முடிச்சிங்க. நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வது நல்லது. உங்களுக்கு ஆரம்பத்தில் எப்படி இப்போ சந்திரபகவான் வந்து பிரகாசம் பண்ணிகிட்ருக்காரோ அதெல்லாம் நல்லாயிருக்கும். தேய்பிறை ஏறும்போது கொஞ்சம் உங்கள் மூஞ்சியே கொஞ்சம் வாடி தான் இருக்கும். இதை வந்து கடகராசி என்பதற்குன்னு ஒரு பொருத்தம் தான். இப்போல்லாம் நல்லா இருக்குது. இந்த நேரத்தில் எது செஞ்சாலும் நீங்கள் நல்லாயிருக்கும். இந்த பௌர்ணமிக்கு அப்புறம் வர தேய்பிறை தான் கொஞ்சம் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லேசாக குறையும். வேறு ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. கடகராசி என்பதிலே சந்திரனோட அப்படியே ஒளி பிரகாசமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன். நீங்கள் கணபதியை வணங்கிக்கிட்டு வாங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடு. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சா பரம தஸ்மைனி குருவே. தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது உத்தமம். வாழ்க வளமுடன். காணொலியை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தே பல தேவலோக ரகசியங்கள் இருக்குது. நாளைய பஞ்சாங்கத்தை இன்றே தொகுத்து வழங்க உங்கள் திருநாவுக்கரசன் டெய்லி இந்த நாளைய பஞ்சாங்கத்தை தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறேன். அதுவும் இறைவன் செயலே. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.